இந்த ஆண்டுக்கான அம்பேத்கர் சுடர் விருது ஆந்திர பிரதேசத்தை சார்ந்த டாக்டர் கே எஸ் சலம் அவர்களுக்கு அம்பேத்கர் சுடரை வழங்குகிறோம். அவர் ஆந்திரா குப்பத்தில் உள்ள திராவிட பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர். அவருக்கு தமிழிலே நாம் தகுதியுரை வழங்க இயலாது என்பதனால் ஆங்கிலத்திலே வழங்குகிறோம். அதை உங்களிடையே நான் வாசிக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி takes immense pride in conferring the Ambedkar Sudar Award upon Doctor K S Chalam. Doctor K S Chalam is a distinguished political economist, educationist, and scholar of human development studies. He has served as a member and acting chair of the Union Public Service Commission. He was the Vice Chancellor of Dravidian University, Kuppam, Andhra Pradesh. Renounced as the founder of the Academic Staff College scheme in India, he served as its first director. He was also appointed as the first director of the Swami Ramananda Tirtha Rural Institute in Bhutan, Pochampalli, Andhra Pradesh. Doctor Chalam is the recipient of several accolades, including the U G C Young Social Scientist Award in Economics nineteen eighty-four, Man of the Year nineteen eighty-five, and the Kalinga Seema Award, among others. He has presented papers at international conferences at Cambridge, Wisconsin, Columbia, and other reputed universities. He taught in the Department of Economics at Andhra University and served as a member of the Planning Board of the Government of Madhya Pradesh, contributing to the drafting of the Bhopal Declaration. Doctor Chalam has authored twenty-eight books and is the founder and editor of the South India Channel of Social Sciences. A versatile scholar committed to human rights and social justice, he served as Secretary of Amnesty International, India during eighty-four eighty-five. He was also a special rapporteur at the National Human Rights Commission's Right to Food Conference. In recognition of his relentless crusade against casteism and his unwavering commitment to social justice, Viduthalai Chiruthaigal Katchi, a party dedicated to releasing, realizing the dreams of Doctor B R Ambedkar, is honored to confer the Ambedkar Sudar Award upon Doctor K S Chalam.
அடுத்து பெரியார் ஒளி விருது இனமுரசு சத்யராஜ். திரைக்கலைஞர் இனமுரசு சத்யராஜ் அவர்கள் மருத்துவர் திரு சுப்பையன், திருமதி நாதாம்பாள் ஆகியோருக்கு மூன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அன்று கோயம்புத்தூரில் பிறந்தார். இவர் தாவரவியல் துறையில் இளம் அறிவியல் பட்டதாரி ஆவார். இவர் பெரும் பண்ணையார் குடும்பத்தைச் சார்ந்தவர் என்றாலும் ஏழை எளியோரின் நலன்களில் அக்கறை கொண்டவராக வளர்ந்தார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் திரைப்பாடல்கள் மற்றும் திராவிடர் கழகத்தின் பகுத்தறிவு நிகழ்ச்சிகள் போன்றவை இவருக்கு இடதுசாரி அரசியல் மீது ஈர்ப்பையும் ஈடுபாட்டையும் உருவாக்கியது. குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை கார்ல் மார்க்ஸ் ஆகியோரின் புரட்சிகர சிந்தனைகளால் ஈர்க்கப்பெற்ற இவர் சாதி ஒழிப்பு, மகளிர் விடுதலை, பாட்டாளி மக்களின் மீட்சி போன்ற கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அவற்றை திரைத்துறையின் வாயிலாக பரப்பும் பணிகளில் ஈடுபட்டார். அதன் உச்சமாக இவர் தந்தை பெரியாராகவே ஒரு திரைப்படத்தில் தோன்றினார். இவர் திரைத்துறையில் புகழின் உச்சத்தில் இருந்த போதும் அன்னை தமிழுக்காகவும் ஆருயிர் தமிழர்களின் நலன்களுக்காகவும் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காகவும் தமிழீழ விடுதலைக்காகவும் தீவிரமாக பல்வேறு போராட்ட களங்களில் பங்கேற்றுள்ளார். மேதகு பிரபாகரன் அவர்களின் மீது தீராத பற்று கொண்ட இவர் இன்றும் தமிழீழ விடுதலைக்கான குரலாக ஒலிப்பவர். தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து தோழமை சக்திகளுடன் களத்தில் நிற்பவர். காவிரி நீர் உரிமைக்காக களமாடியவர். சமூக நீதிக்காக திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளோடு இணைந்து குரல் எழுப்பி வருபவர். எந்த ஒரு அரசியல் கட்சியோடும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாத இவர் பகுத்தறிவு கொள்கைகளால் பெரியாரியவாதியாகவும், சமத்துவ சிந்தனைகளால் அம்பேத்கரியவாதியாகவும், பொதுவுடைமை கருத்தியலால் மார்க்சியவாதியாகவும் இயங்கும் ஒரு செயற்பாட்டாளராக விளங்குகிறார். திரைப்பட வாய்ப்புகளை பற்றியோ வருமானத்தை பற்றியோ கவலைப்படாமல் தான் ஏற்றுக்கொண்ட புரட்சிகர கொள்கைகளுக்காக எந்த நிலையிலும் சமரசமில்லாமல் செயலாற்றி வரும் இவருக்கு ஏற்கனவே பெரியார், எம்ஜிஆர், கலைஞர் பெயர்களிலான விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் திரைத்துறையில் இவருடைய நடிப்பாற்றலை போற்றும் வகையில் இவருக்கு கலைமாமணி உள்ளிட்ட ஏராளமான விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளன. தந்தை பெரியாரின் வழியில் இனமுரசு சத்யராஜ் அவர்கள் சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் சனாதனத்தை எதிர்த்து ஆற்றி வரும் அரும் பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெரியார் ஒளி விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
அடுத்து மார்க்ஸ் மாமணி விருது. தோழர் தியாகு அவர்கள் ஆசிரியர் கிருஷ்ணசாமி, திருமதி ராஜாமணி ஆகியோருக்கு முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று திருவாரூரில் பிறந்தார். இவர் குடந்தை அரசு கல்லூரியில் இயற்பியலில் இளம் அறிவியல் பட்டம் பயின்றுள்ளார். நூலகங்களுக்கு சென்று படிப்பதிலும் பொதுக்கூட்டங்களில் தலைவர்களின் உரைகளை கேட்பதிலும் ஆர்வம் கொண்டதால் இவருக்கு மாணவ பருவத்திலேயே அரசியல் ஈடுபாடு ஏற்பட்டுள்ளது. சாதி, மதம் மற்றும் வர்க்க அடிப்படையிலான பாகுபாடு இல்லாத சமூகம் அமைய வேண்டும் என்கிற கொள்கைகளால் ஈர்க்கப்பெற்ற இவர் அரசியல் களங்களில் தீவிரம் காட்டியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பெருந்தலைவர் காமராஜருக்கு ஆதரவாக பரப்புரை செய்துள்ளார். இவர் புகழ்பெற்ற சோசலிச தலைவர்களான இளந்துருக்கர் சந்திரசேகர், மோகன் தாரியா, வி கே கிருஷ்ணமேனன் போன்றவர்களுடன் பொது உடைமை கருத்தியல் குறித்து விவாதிக்கும் வாய்ப்புகளை பெற்றவர். கல்லூரி பருவத்தில் சோசலிச பார்வையில் பத்து அம்ச திட்டம் என்கிற நூலை வெளியிட்டவர். அத்துடன் மாவோவின் ஹுனான் அறிக்கையை தமிழாக்கம் செய்தவர். ரஷ்ய புரட்சி பற்றியும் தோழர் ஹோசிமின் பற்றியும் கல்லூரியில் துண்டறிக்கை கொடுத்து தீவிரமான இடதுசாரி பணிகளை மேற்கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாளன்று தஞ்சை கீழ்வெண்மணியில் நடந்த படுகொலை இவரை தீவிர நக்சல்பாரி அரசியல் பாதைக்கு திருப்பியது. குறிப்பாக சாரு மஜும்தாரின் அரசியலில் ஈடுபாடு கொண்டு சாதி மற்றும் நிலவுடைமை ஆதிக்கத்திற்கு எதிராக போராட துணிந்தவர். திருவோணம் முத்துத்தங்கப்பா அழித்தொழிப்பு வழக்கில் இவருக்கும் சில தோழர்களுக்கும் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அன்றைய முதல்வர் கலைஞரின் பரிந்துரையால் தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. மாமேதை கார்ல் மார்க்சின் மூலதனம் என்னும் நூலை தமிழில் மொழிபெயர்த்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் சிறையிலிருந்து விடுதலையான பின்பு ஏழு ஆண்டுகளில் அதனை ஐந்து நூல்களாக வெளியிட்டுள்ளார். தேசிய இன சிக்கல் மற்றும் தமிழீழம் குறித்து சி பி எம் தலைமையுடன் கருத்து வேறுபாடு கொண்டதால் தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக திலீபன் மன்றம் தொடங்கினார். பின்னர் தமிழ் தமிழர் இயக்கத்துடன் இணைந்து பணியாற்றிய இவர் சில ஆண்டுகளில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தை தொடங்கி தொடர்ந்து செயலாற்றி வருகிறார். மார்க்சின் மூலதனம், சுந்தரையாவின் வீர தெலுங்கானா, நெல்சன் மாண்டேலா சிறையிலும் வாடாத கருப்பு மலர், சுவருக்குள் சித்திரங்கள், கம்பிக்குள் வெளிச்சங்கள் மற்றும் விலங்கிற்குள் மனிதர்கள் முதலிய நூல்கள் இவரது படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவையாகும். மாமேதை கார்ல் மார்க்சின் வழியில் தோழர் தியாகு அவர்கள் சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, வல்லரசிய எதிர்ப்பு மற்றும் நிலவுடைமை ஆதிக்க எதிர்ப்பு ஆகியவற்றுடன் கூடிய தமிழ் தேசிய களத்தில் ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மார்க்ஸ் மாமணி விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களால் வழங்கப்படுகின்ற மார்க்ஸ் மாமணி விருது தோழர் தியாகு அவர்கள் பெறுகிறார்கள்.
காமராஜர் கதிர் விருது. மக்களவை உறுப்பினரும் புதுவை காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான திரு வைத்திலிங்கம் அவர்கள் திரு வெங்கடசுப்பா ரெட்டியார், திருமதி லட்சுமிகாந்தம் அம்மையார் ஆகியோருக்கு ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று பிறந்தார். புதுவை காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவரான இவரது தந்தை திரு வெங்கடசுப்பா ரெட்டியார் அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தின் மேனாள் முதலமைச்சர் ஆவார். முதலமைச்சரின் புதல்வர் என்கிற முறையிலும் காங்கிரஸ் கட்சியின் பாரம்பரிய குடும்ப பின்னணியை கொண்டவர் என்கிற முறையிலும் இவருக்கு அரசியல் ஈடுபாடு மிக இயல்பாக அமைந்தது. இளம் வயதிலேயே தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடும் வாய்ப்பும் இவருக்கு கிட்டியது. தனது முப்பதாவது வயதில் தேர்தல் அரசியலில் தீவிரமாக இறங்கிய இவர் தனது நாற்பத்தோராவது வயதில் புதுச்சேரி மாநிலத்தின் முதலமைச்சராக ஆட்சி பீடம் ஏறினார். இவர் எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அத்துடன் இவர் பத்தாண்டுகள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராகவும் மூன்று ஆண்டுகள் சபாநாயகராகவும் ஏழு ஆண்டுகள் அமைச்சராகவும் பணியாற்றியவர். மேலும் இரண்டு முறை புதுச்சேரி மாநிலத்தின் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்று மக்கள் தொண்டாற்றியவர். தற்போது இரண்டாவது முறையாக மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவரது ஆட்சி காலத்தில் புதுச்சேரி மாநிலம் கல்வித்துறையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டது. காரைக்காலில் வேளாண் கல்லூரி, பள்ளிகளுக்கு பேருந்து வசதி, கட்டணமில்லா கல்வியின் விரிவாக்கம், முதியோர் உதவித்தொகை திட்டம் பரவலாக்கல் முதலானவை இவரது ஆட்சி காலத்தின் சாதனைகளாகும். அத்துடன் இவர் சுகாதாரத்துறையின் மேம்பாட்டுக்கென சிறப்பு கவனம் செலுத்தினார். இவரை எப்போதும் எவரும் இலகுவாக அணுக முடியும் என்கிற அளவுக்கு மிகுந்த எளிமையாகவும் இனிமையாகவும் பழகக்கூடியவர். விளிம்பு நிலை மக்களின் மேம்பாட்டுக்காக இன்றும் தொடர்ந்து சலிப்பின்றி உழைத்து வருபவர். பெருந்தலைவர் காமராஜர் வழியில் எளிய மக்களின் நலன்களுக்காக இடையறாது பாடாற்றி வரும் திரு வைத்திலிங்கம் அவர்களின் பங்களிப்பை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காமராஜர் கதிர் விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
முன்னாள் முதலமைச்சர், புதுச்சேரியினுடைய முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் கதிர் ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களால் இந்த விருதை பெறுகிறார்கள்.
அயோத்திதாசர் ஆதவன் விருது. பௌத்த ஆய்வாளர் முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் திரு பாலகுருசாமி, திருமதி தர்மாம்பாள் ஆகியோருக்கு இரண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அன்று கும்பகோணத்தில் பிறந்தார். இவர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் துணை பதிவாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அத்துடன் சோழ நாட்டில் பௌத்தம் என்னும் தலைப்பில் ஆய்வு மேற்கொண்டு அதே பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். தனது கள ஆய்வுகளின் மூலமாக தமிழகத்தில் இருபத்தி ஓரு இடங்களில் கௌதம புத்தரின் திருவுருவச் சிலைகளையும் பதிமூன்று இடங்களில் சமண மதத்தை சார்ந்த தீர்த்தங்கரர்களின் திருவுருவச் சிலைகளையும் கண்டெடுத்துள்ளார். ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரையில் பௌத்தம் எவ்வாறு தமிழ்நாடெங்கும் தழைத்திருந்தது என்பதற்கு இவர் கண்டெடுத்துள்ள புத்தரது சிலைகள் சான்றுகளாக உள்ளன. சுந்தரபாண்டியன் பட்டணம், திருநாட்டியாத்தான்குடி, உள்ளிக்கோட்டை, குழுமூர், வளையமாபுரம், திருச்சிராப்பள்ளி, கண்டிரமாணிக்கம் ஆகிய இடங்களில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரையுள்ள காலகட்டங்களில் இவர் கண்டெடுத்துள்ள கௌதம புத்தரின் சிலைகள் குறிப்பிடத்தக்கவையாகும். மேலும் சிறுமாக்கநல்லூர், கிராந்தி, பஞ்சநதி குளம், தோழி ஆகிய இடங்களில் சமண தீர்த்தங்கரர்களின் திருவுருவச் சிலைகளையும் கண்டெடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டம் கவிநாடு கண்மாய் ஒன்றில் கண்டெடுக்கப்பட்ட சிலை புத்தர் சிலை அல்ல, சமண தீர்த்தங்கரரின் சிலை என்று உறுதிப்படுத்தியவர். இவரால் கண்டெடுக்கப்பட்டுள்ள மீசையுள்ள புத்தர், இவ்வளவு நாளா புத்தருக்கு மீசை இல்லாம தான் நம்ம பார்த்திருக்கிறோம். இவரால் கண்டெடுக்கப்பட்டுள்ள மீசையுள்ள புத்தர் உள்ளிட்ட கௌதம புத்தரின் திருவுருவச் சிலைகள் பண்டிதர் அயோத்திதாசர் முன்வைத்த தமிழ் பௌத்தத்தின் சிறப்பையும் தனித்தன்மையையும் நிறுவுவதற்கு இன்றியமையா தரவுகளாக உள்ளன. தமிழ்நாட்டில் தற்போது உருவாகியிருக்கும் பௌத்த மறுமலர்ச்சிக்கு இவர் கண்டெடுத்துள்ள புத்தர் சிலைகளும் அவை குறித்து இவர் எழுதியுள்ள ஆய்வு நூல்களும் ஆதாரங்களாக அமைந்துள்ளன. பண்டிதர் அயோத்திதாசர் வழியில் முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் தமிழ் பௌத்த ஆய்வுக்கும் பௌத்த மறுமலர்ச்சிக்கும் ஆற்றியுள்ள அரும் பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அயோத்திதாசர் ஆதவன் விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
ஜம்புலிங்கம் அவர்கள் அயோத்திதாசர் ஆதவன் விருதை நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களால் பெறுகிறார். முனைவர் ஜம்புலிங்கம் அவர்கள் அயோத்திதாசர் ஆதவன் விருது பெறுகிறார்.
காயிதே மில்லத் பிறை விருது மௌலவி பி ஏ காஜா மொயினுத்தீன் பாகவி அவர்கள். மௌலவி பி ஏ காஜா மொயினுத்தீன் பாகவி அவர்கள் புலவர் அகமது மைதீன், திருமதி ஜமீலா பிவி ஆகியோருக்கு பனிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அன்று திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் பிறந்தார். இவர் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் உள்ள அமானியா மதரசாவில் மூன்று ஆண்டுகள் குர்ஆன் மனப்பாட வகுப்பை முடித்து ஹாஃபிஸ் பட்டமும் பின்னர் வேலூரில் உள்ள அரபுக் கல்லூரியில் ஏழாண்டுகள் பயின்று மௌலவி பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கன்னியாகுமரி மாவட்டம் திருவரங்கோடு ஜாமிஉல் அன்வர் அரபுக் கல்லூரியில் பேராசிரியராக மூன்றாண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தனது சொந்த ஊரான மேலப்பாளையத்தில் உள்ள உஸ்மானியா அரபுக் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். அத்துடன் அவ்வூரில் உள்ள பெரிய குத்பா பள்ளி வாசலில் இமாமாகவும் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடத்துபவராகவும் பணியாற்றி வருகிறார். தமிழ்நாடு மற்றும் வெளிநாடுகளில் மார்க்க சொற்பொழிவுகளை ஆற்றி வருகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் வன்முறை பரவாமல் அமைதியை நிலைநாட்டி மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாத்தவர் என்கிற நிலையில் அப்போதைய மாவட்ட ஆட்சியாரால் பாராட்ட பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை என்னும் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களின் அமைப்பின் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்ட இவர் மதங்களை கடந்து மனிதநேய பணிகளை திறம்பட ஆற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லியின் வடகிழக்கு பகுதியில் சனாதன சக்திகள் நடத்திய வன்முறை வெறியாட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஆற்றிய நிவாரணப் பணிகள் குறிப்பிடத்தக்கவை ஆகும். கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இவர் ஆற்றிய அருந்தொண்டு போற்றுதலுக்குரியதாகும். கண்ணிய தமிழர் காயிதே மில்லத் வழியில் சமூக நீதி, சகோதரத்துவம் மற்றும் மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்காக மௌலவி பி ஏ காஜா மொயினுத்தீன் பாகவி அவர்கள் ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காயிதே மில்லத் பிறை விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.
காயிதே மில்லத் பிறை மரியாதைக்குரிய மௌலவி காஜா மெயினுதீன் பாகவி அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களால் காயிதே மில்லத் பிறை விருது பெறுகிறார்கள். அவருக்கு வாழ்த்துக்கள்.
கடைசி இந்த விருது பெறும் சான்றோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இயலவில்லை. அவர் கனடாவில் இருக்கிறார். இந்தியா திரும்பிய இலங்கை திரும்பியதும் நேரிலே வந்து நம்முடைய அலுவலகத்தில் இந்த விருதினை பெற்றுக்கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார். அவர் வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார். அதை இங்கே ஒளிபரப்ப இயலவில்லை. அதை என்னுடைய முகநூலில் பதிவிட கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்போது அவர் இங்கே இல்லை என்றாலும் கூட அவருக்கான தகுதி உரையை இங்கே வாசிக்கிறேன். செம்மொழி ஞாயிறு விருது தமிழறிஞர் ஆ சண்முகதாஸ் அவர்கள். தமிழறிஞர் ஆ சண்முகதாஸ் அவர்கள் இலங்கை திருகோணமலையில் திரு அருணாசலம், திருமதி முத்தம்மாள் ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தைத்திங்கள் இரண்டாம் நாள் பிறந்தார். இவர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை சிறப்பு தமிழ் பட்டவகுப்பு பயின்றார். அதன் பிறகு ஸ்காட்லாந்தில் உள்ள எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் ஓராண்டு மொழியியல் பயின்றார். அதே பல்கலைக்கழகத்தில் மொழியியல் துறையில் முனைவர் பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழகத்தில் துணை பேராசிரியராக பணியாற்றினார். எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் யாழ்ப்பாண வளாகத்தில் இருந்த பல்கலைக்கழக கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் பணிபுரிந்தார். அங்கிருந்தே தனது தமிழ் பணிகளையும் தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு யாழ் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மொழித்துறை தலைவராக பொறுப்பேற்றார். பின்னர் நைஜீரியாவில் உள்ள இபாதன் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு டோக்கியோவில் உள்ள ஹாகூசன் பல்கலைக்கழகத்திலும் வருகை தரு பேராசிரியராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பொறுப்பு துணைவேந்தராக பணியாற்றினார். அத்துடன் இரட்டா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் அதே பல்கலைக்கழகத்தில் வருகை தரு பேராசிரியராக பணிபுரிகின்றார். அயல்நாட்டு பல்கலைக்கழகங்கள் அனுப்பும் முனைவர் பட்ட ஆய்வேடுகளை மதிப்பிடும் தேர்வாளராக பணிபுரிந்த பெருமைக்கும் உரியவர். இவர் ஏராளமான விருதுகளையும் பரிசுகளையும் பெற்று தமிழுக்கு பெருமை சேர்த்தவர். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இலங்கை பல்கலைக்கழகத்தின் ஆறுமுக நாவலர் விருதினையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் சபாரத்தினம் நினைவு பரிசினையும் பெற்றார். அத்துடன் யுனெஸ்கோ விருது மற்றும் இலங்கை அரசின் சாகித்ய ரத்னா விருது ஆகியவற்றையும் பெற்ற பெருமைக்குரியவர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் இவருக்கு தமிழ் இலக்கண விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. இவர் முப்பத்து ஐந்துக்கும் மேற்பட்ட நூல்களையும் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார். சங்க இலக்கியமான குறுந்தொகையினை சென்னை செம்மொழி மையத்தை சார்ந்த முனைவர் மனோன்மணி, திரு சாமிநாதன் ஆகியோருடன் இணைந்து சிங்களத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு லண்டனில் உலகத் தமிழர் மாநா தமிழர் மாநாட்டினை தலைமையேற்று நடத்தியுள்ளார். தற்போது யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கத்தின் பெருந்தலைவராகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் பொதுச் செயலாளர்களில் ஒருவராகவும் பணியாற்றி வருகிறார். செம்மொழி தமிழை மென்மேலும் செழுமைப்படுத்தும் வகையில் தமிழறிஞர் சண்முகதாஸ் அவர்கள் இடையறாது ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான செம்மொழி ஞாயிறு விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம். அனைவரையும் வாழ்த்தக்கூடிய வகையில் ஒரு நிமிடம் எழுந்து நின்று கைகளை தட்டி அவர்களுக்கு சிறப்பு சேர்க்க வேண்டுகிறேன்.